Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 12/4/2019 பங்குனி மாதம் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று முழுவதும் சித்தயோகம். இன்று காலை பங்குனி மாதம் வளர்பிறை சப்தம திதி காலை 10:57 வரை, பிறகு அஷ்டம திதி நாள் முழுவதும். ஆனால் இன்றைக்கி வந்து சிரார்த்த திதி அஷ்டம திதி தான், சரிங்களா? தோசை திதி அஷ்டம திதி. அடுத்தபடியாக இன்றைக்கி காலையில் 7:38 வரைக்கும் ராகு, இது திருவாதிரை நட்சத்திரம். பிறகு பாருங்கள் நாள் முழுவதும் புனர்பூச நட்சத்திரம். இன்றைக்கி ராத்திரி இரவு 12:39 சந்திரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். 12:39 வரை 38 வரைக்கும் மிதுனத்தில் தான் இருப்பார் சந்திரன். அடுத்தபடியாக இன்றைக்கி காலை 7:39 முதல் 9:09 வரைக்கும் குளிகை காலம். காலை 10:39 முதல் 12:09 வரை ராகு காலம். மாலை 3:09 4:39 வரைக்கும் யமகண்டம். சரிங்களா? இன்றைக்கி வந்து அஷ்டமி. இன்றைக்கி அஷ்டமியில் போய் பைரவர் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. சரிங்களா? இன்றைக்கி நட்சத்திரம் வந்து புனர்பூசமாக இருக்கிறதுனால ராமர் கோயில் போகலாம். சரிங்களா? ஸ்ரீ ராமரை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் சந்திரன் ராகு, தனுசுல் கேது சனி குரு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன். சரிங்களா? இனி 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. ராசி அதிபதி போய் 2ல் இருக்கிறார். 3ல் ராகு. 3ல் ராகு இருக்கிறதுனால நல்ல தைரியமாக இருக்கார். 3ல் ராகு, 9ல் குரு. அதனால் மேசராசிக்காரவங்களுக்கெல்லாம் நட உட பாவனை சூடாக பேச்சு கொஞ்சம் அப்படி வருது. சரிங்களா? பணத்துக்கு இது ஏற்பாடு பண்ணுறீங்க. ரொம்ப துணிச்சலாக இருக்குங்க. இன்றைக்கி சந்தோஷமான நாள் தான். சத்தமாக பேச ஆரம்பிச்சிட்டிங்க. சகோதர வகையிலையும் ஆதாயம்தான். இன்றைக்கி பாருங்கள், அந்த மாதிரி 2-3 தடவை அலைஞ்சி எல்லா காரியத்தையும் இன்றைக்கி நான் முடிச்சிருவீங்க. முடித்தாலும் பாருங்கள், நாளைக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லா வேலையும் முடிஞ்ச ஒரு திருப்தி இருக்கும். நாளைக்கு போய் எல்லாம் ஃபைனல் பண்ணிடலாம். சரிங்களா? அது மாதிரி ஒரு நாள் இன்றைக்கி. அடுத்தபடியாக ரிஷபம்.
ரிஷபத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி குடும்பத்தில், பணத்தில், தாய் வகையில் ஓரளவு இன்றைக்கி திருப்தி தான். இருந்தாலும் நிம்மதி இல்லைங்க, நஷ்டம்தான், செலவு தான். குடும்பம் தனஸ்தானத்தில் போய் சந்திரனும் ராகும் ஒன்றா கூடியிருக்கு. பொதுவாக சந்திரனும் ராகும் கூடுனா கிரகணம்னு சொல்கிறவன கிரகணம் பிடிச்சிருச்சுல, அந்த மாதிரி இப்போ மிதுனத்தில் பாருங்கள் 2.25 நாள் இருக்கிறார். அப்போ வந்து கிரகணம் பிடிச்ச மாதிரி தான். இப்போ போதா வரைக்கும் சனி வேறு பார்க்குறார். குரு பார்க்கறதுனால பெருசாக இல்லைன்னா பெரிய விபத்துக்கள்லாம் நடக்கும். அந்த குரு பார்க்கறதுனால விபத்து இல்லாமல் இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக பாருங்கள், குடும்பத்தில் பண வரவு பின்தங்கியிருக்கு, மனசு குழப்பமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளிடுங்க, நாளைக்கு பார்த்துக்குவோம். அடுத்தபடியாக மிதுனம். மிதுனத்தில் பாருங்கள், சந்திரனும் ராகு ஒன்றா இருக்குது. ராத்திரி தானே போகிறாரு சந்திரன் நம்மளை விட்டு. அதனால் பாருங்கள், ரொம்ப எக்கனாமிக்காக இருக்கணும், காசை மிச்சம் பண்ணணும்னு பார்க்கணும். இன்றைக்கி தான் நிறைய செலவாகும். சரிங்களா? அது மாதிரி நேரம் இன்றைக்கி. உடம்புல கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உடல் நலத்தில் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி ரொம்ப குழப்பம் வேறு பண்ணுது, அலர்ஜி மாதிரி ஏதாவது தொல்லை வேறு பண்ணுது 2 நாளாக. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மொத்தத்தில் இன்றைக்கி வந்து சரியில்லைங்க. ஏன்னா எதை எடுத்தாலும் நமக்கு டென்ஷன் தான் வருது. அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி தள்ளி விட்ருங்க. இன்றைக்கி நாள் தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி தொழில் உத்தியோகம் சிறப்பு. வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி வருது. பயணம் ரெடி ஆகிடுச்சுங்க, வெளிநாடு போகலாம். புது வருஷம் பிறந்துச்சுன்னா வெளிநாட்டு வகையில் வெற்றி வந்துடுங்க, தொழில் விருத்தி வருதுங்க. கடகராசிக்கு வந்து பங்குனியை விட சித்திரையில் இன்னும் நல்ல சிறப்பாக இருப்பாங்க. இன்றைக்கி சுப செலவு, பிரயாணம் இருந்தாலும் மகிழ்ச்சியான நாள் தான். ஆனால் பாருங்கள், இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சோம்பேறித்தனம் வரும், டென்ஷன் வரும். ஏன்னா கொஞ்சம் யாரையும் தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உஷாராக இருந்துக்கங்க. சரிங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. இன்றைக்கி டென்ஷனான நாள். மற்றபடி எல்லாம் நமக்கு நன்மை நடக்குது, ஆனால் டென்ஷன் ஆகிடுறீங்க. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசி.
சிம்மராசிக்கு பாருங்கள், உயர்கல்விக்கு போகிறவங்களாம் போகலாங்க. அது மாதிரி அமைப்பு இன்றைக்கி. சரிங்களா? பிள்ளைங்கள்லாம் கூட சிம்மராசிக்காரவங்க வீட்டில் குழந்தைங்க பையனுங்க இருந்தால் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் உயர்கல்விக்கு. அது மாதிரி வெளிநாட்டு போகிறதுக்கு ஏற்பாடு ஆகுது. திருமணம், புத்திர சந்தானம் இதெல்லாம் சிம்மராசிக்கு இன்றைக்கி அதுக்கு அஸ்திவாரம் போடுது. அது மாதிரி இன்றைக்கி எல்லா வகையிலையும் ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க. தந்தை தாய் வகையில் ஆதாயம், எல்லா வகையிலையும் நன்மை தாங்க இன்றைக்கி சிம்மராசிக்கு வந்து அப்படி ஒரு நாள் இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், உடல் நலத்தில் அதிக அக்கறை. ஏன்னா ரொம்ப இப்போ தானே புதன் ராசி அதிபதி போய் சனி பார்வையிலேருந்து விலகியிருக்கார். இனிமேல் உடல் நலத்தை கவனித்து உடம்பை நல்லா தேத்தி கொண்டு வாங்க. அந்த கால் வலியெல்லாம் பறந்து போயிடும். சுபகாரியத்துக்கு எண்ணம் வருது. புத்திர வகையில் நமக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கிது. மனைவி வகையிலையும் ஆதாயம் கிடைக்கிது. எல்லாமே நமக்கு நல்ல நாளுங்க இன்றைக்கி. எல்லா பிரச்சனையும் சிக்கலும் தீரக்கூடிய நாள் என்று. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து தாய் தந்த வகையில் ஆதாயம் சிறப்பு. இன்றைக்கி புகழ் கௌரவம் எல்லாம் வருது. பிரயாணத்துக்கு திட்டம் வந்துடுது. தொழில் வகையாகவும் நமக்கு உத்தியோகத்து வகையாலும் பிரயாணம் வருது. அது மாதிரியான ஒரு நாள். இருந்தாலும் பாருங்கள், மனசில் ஒரே டென்ஷன் இருக்குது. சித்திரை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சித்திரை மாதம் வந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. அடுத்தபடியாக விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி பாருங்கள், இன்றைக்கி சந்திராஷ்டமம் தான். இருந்தாலும் பாருங்கள், நேற்று மாதிரி இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பாருங்கள், இந்த சந்திராஷ்டமம் என்ன செய்யும் தெரியுங்களா? நல்லா ஜாலியாக பேசி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் வம்பு இழுத்துருவோம். இல்லைன்னா மனைவிக்கிட்ட வம்பு இழுப்போம். கஷ்டப்படணும்ல. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி அன்றைக்கி ஜாலியில் மூடில் அடுத்தவங்கள போய் கஷ்டப்படுத்துவோம். அந்த மாதிரி பேசி நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய நாள். அதனால் மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசிடுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களாம் நறுக்குன்னு சொல்லிடுவீங்க. அடுத்தவங்களுக்கு அது பாதிக்குமேங்கிற எண்ணமே வராது. சரிங்களா? அதனால் ஜாக்கிரதையாக இன்றைக்கி எச்சரிக்கையாக பேசுங்க. சந்திராஷ்டமம்னு மனசில் வச்சுக்கிட்டு நடங்க. இன்றைக்கி மற்றபடி எல்லா வேலையும் வழக்கமாக இருக்கிற வேலையை பாருங்கள். அடுத்தபடியாக தனுசு.
தனுசு ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு 7ல் போய் சந்திரன் ராகு. 7ல் வந்து பாரு, சந்திரனும் ராகு சேர்ந்தாவே சரியில்லை தான். அதாவது மேச ராசிக்கு நல்லாயிருக்கும், 3, 6, 11 வர்றவங்களுக்கு தான் நல்லாயிருக்கும். சிம்ம ராசிக்கு பாருங்கள், நல்ல பலனாக வந்துச்சு. அதே மாதிரி மகரத்துக்கு நல்லாயிருக்கும். மற்ற ராசிக்கெல்லாம் டென்ஷன் தான். மேசம், சிம்மம், மகரம் இந்த 3 ராசிக்கு தான் சந்திரன் ராகு இருந்தால் சௌரியம், நல்ல பலன் நடக்கும். இப்போ மற்ற பாருங்கள், 9 ராசிக்கும் கொஞ்சம் மைனஸ் தான். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு தனுசு ராசிக்கு வந்து ராசி அதிபதி போய் 7ல் தான் இருக்கிறார் ராகு சந்திரன். 7ங்கிறது என்னங்க? உத்தியோகம், தொழில், பிரயாணம், நண்பர்கள், கணவன் மனைவி, அவ்வளவு இன்றைக்கி கஷ்டம்தான். சரிங்களா? நாளைக்கு வரக்கூடிய சங்கடத்துக்கு இன்றைக்கி எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்குவோம். பிரச்சனை வேணும்ல, நாளைக்கு சந்திராஷ்டமம் வருது, அதுக்குள்ள வேலையெல்லாம் இன்றைக்கி காமிச்சு விட்றோம். அப்போ தானே நாளைக்கு அனுபவிக்கலாம். அந்த மாதிரி இன்றைக்கி ஈடுபடுத்தும், உஷாராக நடந்துக்கங்க. இன்றைக்கி நடக்கிற வேலையெல்லாம் வெட்டி அலைச்சல் தான். நீ கோயில் குளம்னு போய் அப்படியே மனசை தெளிவுபடுத்திக்கங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். இன்றைக்கி மகர ராசிக்கு சுப செலவுங்க. சொத்து சுகம் வாகனத்தில் செலவு தான். உடல் நலத்திலேயே அக்கறை வருதுங்க. பிரயாணத்துக்கு திட்டம், வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் திட்டம் ரெடி ஆகிடுச்சுங்க. திருமணத்துக்கும் ரெடி ஆகுது. மகர ராசிக்கு ஒரு ஓரமாக அது வேறு நடந்துக்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? இந்த குரு 11க்கு போயிடுச்சுன்னா மகரத்துக்கு 18/5க்கு போகிறார். அப்போ திருமணம் ஆகிடும், சந்தான பாக்கியம் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்க, ராசியில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். எல்லாருக்கும் சுக்கிரன் நல்லவருங்க. இந்த கும்பராசிக்கு பாருங்கள், சுக்கிரன் கெட்டவர். பாருங்க, கடகத்துக்கும் கும்பத்துக்கும் சுக்கிரனால் கெடுதல் தானே ஒழிஞ்சு நல்லது கிடைக்காது. ஏன்னா கும்பத்துக்கு பாதகாதிபதி, கடகத்துக்கு பாதகாதிபதி, ரெண்டு பேருக்கும் சுக்கிரன். அதனால் பாருங்கள், சுக்கிரனை இப்போ நம்ம ராசிலேயே வச்சுக்கிறோம். அப்போ எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு படாத பாடு படுறோம். துணிச்சல் வருது, பயணம் வருது, எல்லாம் தேறிட்டுதுங்க. இன்றைக்கி ஒன்றும் கவலை இல்லை, நல்ல நாள் தான். சரிங்களா? புத்திர சந்தானம் கிடைக்கிது, திருமண பேச்சு வருது. எல்லா வகையிலையும் இந்த 11ல் குரு 65 நாள் இருக்கிறதுக்குள்ளே பலமான அஸ்திவாரம் போட்டு கொடுத்துருவார். இன்றைக்கி நல்ல நாளுங்க. இன்றைக்கி எந்த காரியத்திலையும் ஈடுபட்டாலும் எல்லாம் வெற்றி தான். சரிங்களா? புத்திர வகையில் நல்ல காரியம் நடக்குது, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த 11ல் இருக்கிற குரு அவ்வளோ சிறப்பு தருங்க. அடுத்தபடியாக மீனம்.
இன்றைக்கி பாருங்கள், மீனராசிக்காரெல்லாம் முழு முயற்சியில் தானே ஈடுபட்டு பணத்துக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க. லோன் சேங்ஷன் ஆகுது. சொத்து வகையில், வாகன வகையில், தாய் வகையில் இருக்கிற சிக்கல்லாம் தீருது. மெனக்கெடு இன்றைக்கி ஜாஸ்திங்க. ரொம்ப முயற்சி எடுத்து தடாப்புட்டான்னு அலையிறாங்க. இன்றைக்கி மீனராசிக்கெல்லாம் எல்லாம் சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஆனால் பாருங்கள், எல்லாம் 90% தான் நடக்கும். இன்றைக்கி எல்லாம் முடித்து வச்சுட்டு நாளைக்கு போய் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அது மாதிரி நாளுங்க இன்றைக்கி. ஆக இன்றைக்கி அலைச்சலில் வெற்றி இருந்தாலும் நாளைக்கு தான் எல்லா வேலையும் முடிவு பெறும். சரிங்களா? நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.